Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து கசிஞ்சிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அடுத்த படம் பிரசாந்த் நீல் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு ஒரு டவுட் வந்துருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட அடுத்த ப்ராஜெக்ட் அப்படின்றது மிகப்பெரிய ப்ராஜெக்ட், கூடிய சீக்கிரம் சைன் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. டேரக்டர் யார் அப்படின்னு கேட்டதுக்கு pan India director, pan India production ஹவுஸ்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பிரசாந்த் நீல் தான் இந்த படத்தை எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் தனுஷ் எடுக்க போறாரு, கதையும் கேட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் அண்ட் பிரசாந்த் நீல் இந்த ப்ராஜெக்ட்ல சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அதில் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் த்ரீக்கான லீடு வேறு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே ஒரு பயங்கரமான ஹைப் கிளம்பியிருக்கு. இப்போ அடுத்த படத்தை வந்து கண்டிப்பாக நம்ம ஏகே தான் எடுக்கணும், ஏகே வச்சு பிரசாந்த் நீல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இப்போ வந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவம் இருந்துச்சோ அதை விட பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு அந்த படம் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து பேன் இண்டியா ப்ராஜெக்ட் அப்படின்றதுனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த படத்தில் யாஷ் வேற கேமியோ பண்ணுறாரு அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு ப சம்பவம் பண்ண காத்துட்டு இருக்காரு நம்ம ஏகே அப்படின்னு தெரில. அவருக்கு தான் தெரியும் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவரை பொறுத்தளவுக்கு இப்போ ரேசிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேஷனட்டாக ஃபுல்லு ஃபோக்கஸாக பார்த்தீங்கன்னா அதில் இறங்கியிருக்காரு. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரிம் பண்ணிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த தகவல் வந்து நமக்கு ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பற்றி என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பிரசாந்த் நீல் எடுத்தால் நல்லா இருக்குமா, இல்லை தனுஷ் எடுத்தால் நல்லா இருக்குமா, விஷ்ணுவர்தன் எடுத்தால் நல்லா இருக்குமா, கார்த்திக் சுப்புராஜ் எடுத்தால் நல்லா இருக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம ஏகேவோட அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss friends.